Hi friends, welcome to our channel. இந்த குவார்டர்லி லீவுக்கு வந்து திருத்தணி போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நாள் வந்து திருத்தணிக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கான வீடியோ தான் இது. வீட்டிலேருந்து காலையில் 3:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். ட்ரெயின் பார்த்திங்கன்னா 4:30க்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு 4 o'clockல ரீச் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக 3:30க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கரெக்டாக 4:10க்கெல்லாம் வந்து ஆவடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டோம். 4:30க்கு கரெக்டாக திருத்தணி ட்ரெயின் வந்துடுச்சு. கிளம்பும்போது மழை வேறங்க. அதோட ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட நல்லா மழை பெஞ்சுது கிளம்பும்போது. அப்புறம் போக போக வந்து மழை நின்றுடுச்சு. நம்ம 4:30க்கு ட்ரெயினை ஏறணுன்னா 6:20க்கு நாங்கள் கரெக்டாக திருத்தணி ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து மலை ஏறுறதுக்கு ஆட்டோ பேசிக்கிட்டு போயிட்டோம். ஆட்டோவோட சார்ஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 50 ருபீஸ்ன்னு வாங்கினாங்க. பஸ்ஸும் போகுது. பஸ் வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடணும். அங்கேருந்து ஆட்டோ பேசிக்கிட்டு போகலாம். அங்கேருந்து ஆட்டோ பேசிகிட்டு போனீங்கன்னா 25 ருபீஸ்க்கு ஒருத்தருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலை ரொம்ப பெரிய மலைலாம் இல்லைங்க, சின்ன மலை தான். போயிருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கேருந்தே கோவில் நல்லா தெரியும் நம்மளுக்கு. ஏறும்போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கோயில் கோபுரம் நல்லாவே தெரியுது. ஆட்டோவிலேருந்து இறங்கி கொஞ்சம் தொலைவுக்கு நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ நடந்து போனோம். இந்த மாதிரி டைமுக்கு நீங்கள் கிளம்பி போனீங்கன்னா சாமியை சீக்கிரமாக பார்த்துட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிடலாம். கூட்டமும் அந்தளவுக்கு இருக்காது. ஃப்ரீ ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இருந்தது. ஸோ ஸ்லிப்பரெல்லாம் அங்கே கழட்டிட்டு நேராக சாமியை பார்க்க உள்ளே போயிட்டோம். சாமியை ரொம்ப நல்லாவே சூப்பராக தரிசித்தோம். காலியாகவே இருந்தது கோவில், க்ரௌட் அந்தளவுக்கு இல்லை. எப்போவுமே நாங்கள் திருத்தணி போனோன்னா இந்த டைமிங்க்கு தான் ஏஞ்சி கிளம்பி போயிடுவோம். வீட்டுக்கு வந்து நாங்கள் ரிட்டன் 11:30க்கெல்லாம் வந்துட்டோம். சாமியை நல்லா தரிசித்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காலியாக இருக்குன்ட்டு.
கோவில் உள்ள வந்து கேமரா அலோ கிடையாதுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். குழந்த பிறந்தா தொட்டில் போடுறதெல்லாம் இருந்துச்சு, வேண்டுதல் வச்சுருக்கவங்க. ஃபைனலாக சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வந்து உட்காருவோன்ட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த மலையோட வியூவெல்லாம் நல்லா பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கோயிலுக்கு போய். ஸோ இந்த தடவை கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்றதுக்காகவே போனோம். இதுதான் மலையிலேருந்து எடுத்த வியூ பாயிண்ட்டு. சமோசா கடை, சின்ன சின்னதாக நெல்லிக்காய் கடை எல்லாம் அங்கேயே மலை மேலேயே வச்சுருந்தாங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு சரி சுற்றி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு தென் அதுக்கப்புறம் நாங்கள் படி இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகும்போது ஆட்டோவில் போயிட்டோம் மலை ஏறுறதுக்கு. இறங்கும்போது சரி படி வழியாகவே இறங்கிடுவோம் அப்படின்றதுக்காக படி வழியாகவே இறங்கிட்டோம். கோவிலில் வந்து வேலை வேறு ஏதோ பார்த்துட்ருக்காங்க. பழைய படியை இடிச்சிட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வர டைம்க்கு வந்து கடைங்கள்லாம் அந்தளவுக்கு ஓப்பனில் இல்லை. படி இறங்கும்போது 8:30க்கெல்லாம் நாங்கள் வந்து படியிலேருந்து கீழே இறங்கிட்டோம். இறங்குனதும் தான் குளம், குளத்துக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கடைங்கள்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. வர வழியில் இந்த தூண் வீடை பார்த்தோம். யாருக்கெல்லாம் தூண் வீடு ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.